வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் கோவிலில் விளக்கேற்றும் போது செய்யக்கூடாத சில செயல்கள் என்னவென்பதை காண்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
கோவிலில் விளக்கேற்றும் போது அங்கங்கு வைத்து விளக்குகளை ஏற்றக்கூடாது. விளக்குகள் ஏற்ற எந்த இடம் இருக்கிறதோ அந்த இடத்திலே தான் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். ஒருவர் ஏற்றிய விளக்கில் இன்னொருவர் தீபத்தை எரிய விடலாமா என்று கேட்டால் எரிய விடலாம். ஆனால் அவர்கள் ஏற்றிய அதே திரி அதே எண்ணெயை பயன்படுத்தாமல் நீங்கள் கொண்டு வந்த எண்ணெயையும் திரியும் பயன்படுத்தி விளக்கேற்ற வேண்டும். சிலர் தீபத்தை ஏற்றி அதை இறைவனுக்கு வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு நீங்கள் தீபத்தை இறைவனுக்கு காண்பிக்க கூடாது. அர்ச்சகர் காண்பிக்கும் விளக்கின் ஜோதியை மட்டுமே இறைவனுக்கு காண்பிக்க வேண்டும். நீங்கள் இவ்வாறு செய்தால் உங்கள் வேண்டுதல் பலிக்காமல் போகும் என சாஸ்திரம் கூறுகிறது. இறைவனுக்கு ஏற்றப்படும் விளக்கை கிழக்கு திசையில் அல்லது வடக்கு திசையில் வைத்து ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றி வைத்த பின்பு அதனை வரிசையாக சுற்றி வைத்து அலங்காரம் செய்யக்கூடாது. ஒரே திசையில் நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அதை வைக்க வேண்டும். ஒரு விளக்கிற்கும் இன்னொரு விளக்கிற்கும் இடையில் இடைவெளி இருக்க வேண்டும். விளக்கு ஏற்ற எண்ணெய், திரி போன்றவற்றை மற்றவர்களிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. ஆனால் நீங்கள் தீபத்தை எரியவிட தீப்பெட்டி ஒருவேளை மறந்துவிட்டால் அதனை நீங்கள் கடனாக பெற்றுக்கொள்ளலாம். தீப்பெட்டி, தீக்குச்சி போன்றவற்றை கடனாக பெறுவதால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. விளக்கேற்றும் பொழுது எந்த விதமான தேவையற்ற விஷயங்களையும் நீங்கள் பேசிக்கொண்டிருக்க கூடாது. கைதானே விளக்கு ஏற்றுது, வாய் பேசிக்கொண்டிருந்தால் என்ன என்று நினைத்தால் அதனால் உங்களுக்கு தோஷம் உண்டாகும். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போகும். யாரிடமாவது உரையாடி கொண்டோ தொலைபேசியில் பேசிக்கொண்டோ இறைவனை இறைவனுக்கு நீங்கள் விளக்கேற்றக்கூடாது. மனதார இறைவனை நினைத்து கொண்டு நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும். இதனால் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.